அடுத்ததாக we round up.
நாட்டின் சில பகுதிகளில் எலிக்காய்ச்சல் அபாயம் காணப்படுவதாகவும் மக்கள் எச்சரிக்கையுடன் செயற்பட வேண்டும் எனவும் சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் தெரிவித்துள்ளது. இதன்படி மினுவாங்கொடை சுகாதார வைத்திய பிரிவில் உள்ள பதினைந்து கிராமங்களில் எலிக்காய்ச்சல் அபாயம் இருக்கின்ற அறுபத்தைந்து இடங்களை தெரிவு செய்வதற்கு சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
எங்க பார்த்தாலும் இப்ப விஷன் கேயா.
மாதல்கமுவ, நெதன்கமுவ, பத்தட்டுவன, நில்பனகொட, ஹொரம்பொல, உடுகம்பொல, மெதகம்பிட்டிய, தெவலபொல, வேக்கொச்சிய, மாரப்பொல, யட்டியன, கொரச, வீதியவத்த, அஸ்கிரிய, கல் ஒலுவோய ஆகிய பிரதேசங்கள் அதிக ஆபத்துள்ள கிராமங்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. கடந்த வருடம் இந்த அதி ஆபத்துள்ள பிரதேசங்களில் எலிக்காய்ச்சல் நோயாளர்கள் அதிகளவில் பதிவாகியிருந்தனர். இந்த வருடத்தின் முதல் நான்கு மாதங்களில் மாத்திரம் பதினேழு பேர் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் இரண்டு மரணங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அலுவலகம் சுட்டிக்காட்டியுள்ளது. இந்நிலையில் அடையாளம் காணப்பட்ட பகுதிகளில் எலிக்காய்ச்சலுக்கு எதிரான பாதுகாப்பு குறித்த அறிவுறுத்தல்கள் அடங்கிய அறிவிப்பு பலகைகள் நிறுவப்பட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. லிட்ரோ சமையல் எரிவாயு விலை இன்று நள்ளிரவு முதல் குறைக்கப்படுவதாக லிட்ரோ நிறுவனம் இன்று காலை அறிவித்துள்ளது. அதன்படி பனிரெண்டு தசம் ஐந்து கிலோ நிறையுடைய லிட்ரோ சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை நூற்றி எழுபத்தைந்து ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலையாக மூவாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பது ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. ஐந்து கிலோ லிட்ரோ சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை எழுபது ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலையாக ஆயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டு ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இரண்டு தசம் மூன்று கிலோ லிட்ரோ சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை முப்பத்தி இரண்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளதுடன் அதன் புதிய விலையாக எழுநூற்று நாற்பது ரூபாய் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. உலக சந்தையில் நிலவும் விலைகளை கருத்தில் கொண்டு வாடிக்கையாளர்களுக்கு நிவாரணம் வழங்கும் வகையில் இன்று நள்ளிரவு முதல் இந்த திருத்தம் மேற்கொள்ளப்படும் என லிட்ரோ நிறுவனத்தின் தலைவர் முதித்த பீரிஸ் கொழும்பில் இன்று காலை இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தமை குறிப்பிடத்தக்கது. கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சைக்கு தோற்றும் மாணவர்களுக்காக நாளை ஆட்பதிவு திணைக்களம் திறக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆட்பதிவு திணைக்களத்தின் பிரதான அலுவலகம் காலி, குருநாகல், வவுனியா, மட்டக்களப்பு மற்றும் நுவரெலியா ஆகிய மாவட்டங்களில் அமைந்துள்ள மாகாண அலுவலகங்கள் நாளை காலை எட்டு முப்பது மணி முதல் பிற்பகல் ஒரு மணி வரை மாத்திரம் திறக்கப்படும்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால் இலங்கையில் முதன்முறையாக சிரேஷ்ட சட்டவாதிகள் ஐவருக்கு சிரேஷ்ட அறிவுறுத்தல் சட்டத்தரணி அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. கலாநிதி J M Swaminathan, T M Swaminathan, G G Arul Prakasam, H R A D P Gunathilaka மற்றும் எஸ் என் எம் குணவர்தன உள்ளிட்டோருக்கு குறித்த அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சட்டத் தொழிலில் சிறந்து விளங்குகின்றமை மற்றும் உயர்வான பண்புகளை வெளிப்படுத்தும் வகையில் அறிவுறுத்தல் சட்டத்தரணிகள் ஆற்றும் சிறப்பான சேவையை பாராட்டும் வகையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் இருபத்தி ஆறாம் இலக்க சட்டத்தின் பிரகாரம் குறித்த அந்தஸ்து வழங்கப்பட்டுள்ளது. புகையிரத படிக்கட்டுகளில் நின்றபடி பயணிப்பது தடை செய்யப்பட்டுள்ளதாக புகையிரத திணைக்களம் தெரிவித்துள்ளது. உள்ளூர் மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் குறிப்பாக மலையகத்திற்கு செல்லும் புகையிரதங்களில் படிக்கட்டுகளில் நின்றபடி பயணிப்பதால் பல விபத்து சம்பவங்கள் பதிவாகியுள்ளன. இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண பயணிகள் புகையிரதங்களில் படிக்கட்டுகளில் நின்றபடி பயணிப்பதை தடுக்க நடவடிக்கை எடுக்குமாறு புகையிரத அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் புகையிரதங்களின் படிக்கட்டுகளில் நின்றபடி பயணிக்க வேண்டாம் என புகையிரத திணைக்கள அதிகாரிகள் அறிவித்தாலும் சுற்றுலா பயணிகள் அவ்வாறு தொடர்ந்து செய்வதால் அவற்றை தடுக்க கடினமாக உள்ளதாக புகையிரத திணைக்கள சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு பெரும்பாலானவர்கள் அதிகாரிகளால் தாங்கள் துன்புறுத்தப்படுவதாக புகையிரத திணைக்களத்திடம் பயணிகள் முறைப்பாடு செய்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே விபத்துக்கள் ஏற்பட்டால் திணைக்களம் பொறுப்பேற்காது என புகையிரத திணைக்களம் தெரிவித்துள்ளது. உலகளாவிய ரீதியில் தொடுகையற்ற கொடுப்பனவு முறைக்கான கேள்வி அதிகரித்து வரும் நிலையில் சம்பத் வங்கி சம்பத் பே பேண்டினை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த புதிய கொடுப்பனவு முறையானது இலங்கையில் பரிவர்த்தனை செயற்பாடுகளில் சிறந்த மாற்றங்களை ஏற்படுத்தலாம் என சம்பத் வங்கி தெரிவித்துள்ளது. வாடிக்கையாளர்களின் அனுபவபூர்வமான திருப்தி மற்றும் சிறந்த கொடுப்பனவு செயல்முறைகளின் ஒழுங்கமைப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்ட சம்பத் பே பேண்ட் ஆனது மிக துல்லியமான முறையில் சிலிக்கனினால் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டு உள்ளே வாடிக்கையாளர்களின் அனுபவபூர்வமான திருப்தி மற்றும் சிறந்த கொடுப்பனவு செயல்முறைகளின் ஒழுங்கமைப்பு ஆகியவற்றை கருத்தில் கொண்டு உருவாக்கப்பட்ட சம்பத் பேபேண்ட் ஆனது மிக துல்லியமான முறையில் சிலிக்கனினால் நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்டு உள்ளே கட்டண சிப் பொருத்தப்பட்ட ஒரு மணிக்கட்டு பட்டியாகும். சம்பத் வங்கி சேமிப்பு கணக்குகளுடன் ஒருங்கிணைக்கப்பட்டுள்ள இந்த அதிநவீன சாதனம் மூலம் எந்த ஒரு என்எப்சி இயக்கப்பட்ட கட்டண முனையத்திலும் ஒரு லேசான தட்டுதல் அல்லது இச்சாதனத்தினை அதன் அருகே கொண்டு செல்வதன் மூலம் வாடிக்கையாளர்கள் சிரமமின்றி பரிவர்த்தனைகளை மேற்கொள்ள முடியும். சிரமமான பணப்பைகள், மறந்துவிடப்பட்ட அட்டைகள் மற்றும் தவறவிடப்பட்ட தொலைபேசிகளின் நாட்களை இல்லாதொழித்து சம்பத் பேபேண்ட் ஒவ்வொரு தருணத்திலும் தன்னிகரற்ற சேவையினை வழங்கும் என்பதில் ஐயமில்லை என சம்பத் வங்கியின் அட்டை மையத்தின் சிரான் கொசின தெரிவித்தார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.